செவ்வாய் தோஷம் ஜாதகத்தை எடுத்தோடனே ரெண்டாம் இடத்துல, நாலாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா உடனே ஃபிக்ஸ் ஆகிக்கிறாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்ட்டு. அப்படி இல்லை. செவ்வாய் வந்து தசை முத வரணும், அந்த தசா புத்திகள் நடப்பில் வரணும். செவ்வாய் மேசத்துலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ இருந்துட்டா அது செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. சரிங்களா? குரு எங்கேயாவது இருந்து பார்க்குறாரு அப்படின்னா நிவர்த்தி. இல்லை குரு கூடவே இருக்காரு, இல்லை வளர்பிறை சந்திரன் பார்க்குறாரு, இல்லை வளர்பிறை சந்திரன் கூட இருக்காரு. செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரம், அதாவது குரு உச்சமாக நட்சத்திரம், கடகத்தில் உச்சமாவார் இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலோ இது செவ்வாய் தோஷத்துக்கு கணக்கே கிடையாது. மொத்தம் தசை நடப்பில் வரணும். சரிங்களா? இதெல்லாம் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. சும்மா அந்த இடத்துல இருந்துட்டு அது செவ்வாய் தோஷம் என்று அர்த்தம் இல்லை. தசா புத்தி நடப்பில் வரணும்.